ஹலோ சௌம்யா நான் கோயம்புத்தூரில் இருக்க ஃபோக்கஸ் அரமெட்டிக்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்றேன் ரெண்டு பிரான்ச் இருக்கு ஆர்எஸ்புரம் பிரான்ச் சுங்கம் பிரான்ச் ரெண்டு பிரான்ச் இருக்குது நான் டியூட்டராக ஒர்க் பண்ணிருக்கேன் நிறைய டீயர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க ஆக்சுவலாக சாட்டர்டே நைட்டு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் திடீர்னு கம்பெனி ஷட் டவுன் பண்ணுறேன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லியிருந்தாங்க எதுக்காக என்னன்னு எந்த நியூஸ்மே சொல்லல அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் வரவங்களுக்கு வந்துட்டு தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து திடீர்னு மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கு மெயின்டெனன்ஸ் ஒர்க் போகுது அதனால நீங்கள் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக உங்களுக்கு டூ டேஸ் பிஃபோர்

ஒரு டூ தௌசண்ட் பிளஸ் எம்ப்ளாயிஸ் வந்துட்டு சேலரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்டேட் கேட்டுட்டு இருக்கோம் யார் சைடு இருந்து எதுவுமே சொல்லவே இல்லை அதுவும் இல்லாமல் செவன் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் இந்த கம்பெனிக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க அவங்க எல்லாத்துக்கும் ஃபுல் டைம் செட்டில்மெண்ட்னு ஒன்று இருக்குது அதுவும் அவங்க தரல அதை பற்றியும் எதுவுமே சொல்ல ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறனால தான் மனு கொடுக்க வந்துருக்கோம் இது யூஎஸ் யூஎஸ் பிரான்ச்சோட கம்பெனி தான் பட் இங்கே எல்லாமே டைப் இருக்கு பெங்களூர்ல இருக்கு